Please subscribe Sadhguru Sai Creations.
ஒரு மனிதனை மனிதனாக்கும் எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தாலும் தீய சக்திகளாக இருந்தாலும் ஓட ஓட விரட்டக்கூடிய சக்தி என்னென்னா இந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான். அதுதான் வந்து ஒரு மனிதனை இயக்கும். அதுதான் ஒருத்தவங்க எல்லா வகையிலையுமே எங்கே நீங்கள் சுற்றி போனாலும் இதுதான் முன்னாடி நிற்கும். அதை பூஜை ரூமில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், படிக்கிற ரூமில் வைக்கலாம், தூங்குற ரூமில் வைக்கலாம், பிஸ்னஸ் பிளேஸில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைங்களேன், அந்த இடத்துல தீயது இருக்கவே இருக்காது. வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. உப்பில்லாத சாதம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? உப்பு அவ்வளோ பெரிய மகத்துவம். கடல் அன்னை கொடுத்த அற்புதமான அந்த உப்பு, அது இல்லைன்னா உலகத்தில் ஜீவன்கள் யாருமே வாழவே முடியாது. நான் நினைக்கிறேன் நம்ம சாப்பாட்டுக்கு மட்டும்தான் கிடையாது. இந்த உப்பு இந்த உலகத்தில் இல்லைன்னா, உப்புன்னு ஒன்று இல்லைன்னா மனித இனமே கிடையாது, உயிரினங்களும் கிடையாது. எத்தனையோ சூரியன் இல்லைன்னா அஸ்தமனமான பூமி பூமி தான். ஸோ அப்போது உப்புக்கான மகிமை சொல்லுவாங்க. உப்பை வந்து பார்த்திங்கன்னா கடையில் எல்லாம் அந்த காலத்துலலாம் ஒரு சேஃப்டி பண்ணவே மாட்டாங்க, அசால்ட்டாக இருக்கும். ஏன்னா உப்பை எடுத்தாக்கா கண்டிப்பாக வியாதிகள், அதாவது மனவியாதிகள், அதாவது திருடி தின்னாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பை திருடி எடுத்தாக்கா அது வந்து அவ்வளோ பெரிய குத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அசால்ட்டாக என்ன பண்ணுவாங்க, வெளியில் தான் வச்சுருப்பாங்க. ஒரு டைமண்டுக்கு ஈக்குவலான ஒரு பொருள் உலகத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது உப்பு மட்டும்தான். அதான் சொல்லுவாங்க, உப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் போய் கஷ்டப்படுறான் பாரு, உப்பு இல்லாத விஷயமா இருக்குது சண்டை போடுறாங்க. நான் அப்படி கிடையாது. உப்பு இல்லைன்னா அங்கே எல்லாமே வீண். அதனால தான் ஒரு மனிதனை மனிதனாக்கும் எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தாலும் தீய சக்திகளாக இருந்தாலும் ஓட ஓட விரட்டக்கூடிய சக்தி என்னென்னா இந்த கல் உப்பு கொண்டு. இந்த உப்புலேயே பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. அதில் வந்து 3 உப்பு தான் இன்றைக்கி நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், அதுதான் வந்து ஒரு மனிதனை இயக்கும். அதுதான் ஒருத்தவங்க எல்லா வகையிலையுமே எங்கே நீங்கள் சுற்றி போனாலும் இதுதான் முன்னாடி நிற்கும். இந்த மூணுமே பார்த்திங்கன்னா ஒரு டைமண்டில் நிற்கிது. அதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லெஃப்ட்டு ரைட்டுன்னு இருக்கிறது தேடையிலேருந்து கனெக்ட் ஆகிறது முக்கியம். இதுதான் ஒரு மூளையை சலவை செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது சுத்தம் செய்யக்கூடிய விஷயம் கல் உப்பு. இதை வந்து இப்போ நிறையா கெமிக்கல் இருக்குது, அதை நான் சொல்லலை. கல் உப்பு, கருப்பு உப்பு, இந்து உப்பு, இந்த மூணையும் லைஃப்பில் நம்ம விட்டுறவே கூடாது என்றைக்குமே. எப்பொழுதுமே அது பூஜை ரூமில் இருக்கணும். பூஜை ரூமில் கண்டு பார்த்திங்கன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கொட்டாங்குச்சி, கொட்டாங்குச்சி தான் ரொம்ப முக்கியம். சிரட்டை நீங்கள் எதில் கூட வைக்கலாம், காப்பரில் வைக்கலாம், பீங்கானில் வைக்கலாம், கண்ணாடியில் வைக்கலாம். சிரட்டையில் வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பர். சிரட்டைன்னா கொட்டாங்குச்சி, தேங்காவுடைய கொட்டாங்குச்சி. ஸோ அதில் மட்டும் நல்லா நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 3 உப்பையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அது ஒரு லெமன் மட்டும் வச்சுடுங்க. அதை பூஜை ரூமில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், படிக்கிற ரூமில் வைக்கலாம், தூங்குற ரூமில் வைக்கலாம், பிஸ்னஸ் பிளேஸில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைங்களேன், அந்த இடத்துல தீயது இருக்கவே இருக்காது. பிஸ்னஸ் நல்லா இருக்கும். இந்த மூணும் கலந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை தரும், ஆறாவை பெருக்கும். ஒரு மனிதனுக்கிட்ட இருக்கக்கூடிய பீடைகளை விரட்டக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். நம்ம உப்பு குளியலுக்கு தான் இப்போ இவ்வளவு நான் பேசிட்டு வந்துட்டுருக்கேன். இந்த உப்பு குளியல் ஒவ்வொரு வீட்டிலையுமே இருக்க வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிளாக் சால்ட், இந்து உப்பு, இந்த ரெண்டுமே வேறு வேறு எனர்ஜி, நெகட்டிவிட்டி, பின்னி சூனியம் எதுவாக இருந்தாலும் ஓட ஓட விரட்டும்.
அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, பிள்ளை சோர்ந்து இருக்குது, இல்லைன்னா ஏதாவது பிஸ்னஸ் அடி வாங்கிட்டு இருக்குன்னா யாருக்கிட்டையும் போக மாட்டாங்க. நேராக போவாங்க, கடலில் ஒரு 3 முக்கிட்டு திரும்பி பார்க்க வந்துகிட்டே இருப்பாங்க. இது வந்து அவ்வளோ பெரிய சக்தி, கடலில் போய் எல்லாத்தையும் கரைச்சிட்டு வர்றது. இப்போ இன்றைக்கி வந்து கடலில் எத்தனை பேருக்கு போக முடியும்? அதனால் இந்த மூணையுமே வச்சு நம்ம காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஷவரில் குளிக்கிற ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம நேராக என்ன பண்ணுறோம், ஒரு பக்கெட்டில் போய் இந்த ஒரு கைப்பிடி எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க 3 உப்பையும். அதை எடுத்து அப்படி உள்ளே போடுங்க. நல்லா கரைசின பிறகு ஃபுல்லாக பொறுமையாக, அவசர அவசரமாக குளிக்க வேணாம், பொறுமையாக அப்படி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஷவரில் குளிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் குளிச்சுட்டு டக்கு டக்குன்னு விட்டுட்டு அப்படியே உடனே நல்ல தண்ணியில் குளிச்சிடணும்னு நினச்சிட வேண்டாம். அதுலேயும் ஊறி உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வேர்வை துவாரங்களில் போகணும். ஒவ்வொரு சக்கராசில் இருக்குது, வர்ம புள்ளிகள் இருக்குது, மர்ம புள்ளிகள் இருக்குது. அதில் எல்லாம் பட்டு வெளில போகும்பொழுது நீங்கள் ஒரே ஒரு இமேஜினேஷன் மட்டும் இருக்கணும். இந்த தண்ணியை நான் ஊற்றுறேன், என் தலையில் இருக்கிற என்னுடைய வாயில், அதாவது சொல்வாக்கு செல்வாக்குன்னு சொல்ல, என்னோடய வாயில் இருக்கக்கூடிய சனியாக இருக்கட்டும், இல்லை வந்து கெட்ட சொற்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது என்ன வேணாலும் இருக்கட்டும், அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதில் பட்டு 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 சுத்தமாகிறது. என்னுடைய தேகம் சுத்தமாகிக் கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு திருஷ்டியும் கிடையாது. சும்மா அப்படியே கப்பில் எடுத்து ஊற்றி குளிங்க. ஒரு 5-6 கப்பு அந்த ஒரு பக்கெட் ஃபுல்லாகவே குளித்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் ஷவரில் எப்படி வேணாலும் ஸ்பீடாக குளிச்சுட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். இதுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளோதான் அந்த டைம். நீ வேக வேகமாக குளிக்கிறத விட பொறுமையாக அந்த தண்ணியை யூஸ் பண்ணாலே போதுமான விஷயந்தான். நீங்களும் எடுத்துக்கோங்க, வீட்டில் இருக்கவங்கள்ட்ட எஜுகேட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்குலாம் போயிட்டு வராங்க, நிறைய விஷயங்கள் கண் திருஷ்டி அடி வாங்கும், அவங்களுடைய விஷயங்கள் நிறையா இருக்குது. அவங்களோட விஷன் நேர் நோக்கி போயிட்டு இருக்கும்போது அந்த தடை இருக்கக்கூடாது இல்லையா? அவங்கள இப்படி சொல்லி பழக்குங்க, இதோட எனர்ஜியை சொல்லி பழக்குங்க. வருங்காலங்களில் அத்தனை பேருக்குமே இதை சொல்லி பழக்குனா மட்டும்தான் ஒரு உயிராற்றல், ஒரு ஆற்றல் சுப்ரீம் பவராக இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சுப்ரீம் பவரை நம்ம வந்து நம்ம தட்டி கழிச்சிட்டு நம்ம இதெல்லாம் கண்டுக்காமல் போயிட்டோம் அப்படின்னா அந்த சுப்ரீம் பவர் வெறும் பவராக மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது மேலே ஒரு கவர் ஒன்று வரும், கரும் கவர் போட்டு கருப்பு பாலித்தீன் போட்டு மூடினா அப்படி இருக்கும். அப்போ எங்கே வெளிச்சம் வருது? அப்போ தான் அவங்க அடி வாங்கிட்டு அடி வாங்கிட்டு அவங்களுடைய இலக்குகளை அடையாமல், நீங்கள் உங்களுடைய இலக்குகளை அடையாமல் ஒரு பழுப்பு உங்கள் மேலே ஒரு அழுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் வந்து அதை அடர்த்தி ஆக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதை கழுவுறது ரொம்ப கஷ்டம். அப்பப்போ டெய்லி டஸ்ட்டு நம்ம குப்பை வந்தால் நம்ம கூட்டிடுறோம்ல, அதுமாதிரி நம்ம வெளியில் போகும்போது டஸ்ட்டு உடம்புல படிய தான் செய்யும். டஸ்ட்னா நான் அழுக்க சொல்லலை, நெகட்டிவிட்டி. அதனால் இது யார் வேணாலும் எடுக்கலாம். ஏன் பிறந்த குழந்தைக்கே பார்த்திங்கன்னா இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பிறந்த குழந்தைனே இந்த 3 உப்பும் போட்டு ஃபஸ்ட்டு உடம்புல துணி வச்சு வேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நல்ல தண்ணியில் குளிக்க ஆரம்பிக்கிறாங்க. புலங்காயுத தோஷம், தோஷம், திருஷ்டி, எவ்வளோ நெகட்டிவிட்டி, கண் திருஷ்டி எது வந்தாலும் போகக்கூடிய ஒரு சக்தி வந்து இதில் இருக்கும் பொழுது, அதுவும் ரொம்ப சீப்பான ஒரு ரேட்டில் கிடைக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய விஷயம். எதுவுமே கிடைக்காத பொருளே கிடையாது. அலுப்பு படுறோம், அதை ஒதுக்கி வைக்கிறோம், இதெல்லாம் சாத்தியமான யோசிக்கிறோம். சயின்டிஃபிக்கலான ஒரு விஷயம் இந்த 3 உப்புமே மகா ரகசியம். இந்த உப்பை நீங்கள் வீட்டில் தெளிக்கலாம், மாப் பண்ணலாம், கார் இதை கழுவலாம், வண்டியை கழுவலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நெகட்டிவை ஓட ஓட விரட்டக்கூடிய மகா ரகசியம் பொருந்தியது தான் பிளாக் சால்ட், இந்து உப்பு, கல் உப்பு. இதை வந்து நம்ம வந்து எப்படி பயன்படுத்தினாலும் தகும்.
இது எல்லோரும் மிஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் கரெக்டாக கனெக்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. காரணம் என்ன, அவங்களுக்கு தெரியும், முன்னோர்கள் சொல்லி வளர்த்தது நம்ம கண்டினியூ பண்ணணும்னு ஒரு சிலரே இருக்காங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போங்களேன், போய் நின்றுட்டு நான் ஒரு நிமிஷம் எதுவும் வாங்காமல் அப்படி கொஞ்சம் நோட் பண்ணிங்கன்னா எத்தனை பேர் என்னென்ன வாங்குறாங்கன்னு பாருங்க. அது முக்கியமான விஷயம் இருக்கும். நமக்கு சொல்கிறது இல்லை, தெரியறது கிடையாது. சும்மா 10 நிமிஷம் அப்படியே நின்று பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்று ஒருத்தவங்க வாங்கிட்டே இருப்பாங்க. என்னடா இத்தனை நாள் நமக்கே தெரியல, இது ஏன் இது போய் வாங்குறாங்க, இந்த அருகம்புல் ஏன் வாங்குறாங்க, வெட்டி வேர் ஏன் வாங்குறாங்க, வெட்டி வேர் இங்கே நிறையா வச்சுருப்பார் நாட்டு மருந்து கடையில். இது வந்து நமக்கே தெரியல, இது ஏன் வாங்கி வச்சிருக்காங்கன்னு தோணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் நின்று பாருங்கள், ஒரு மணி நேரத்துலையும் பார்த்திங்கன்னா முக்கியமானவங்க தெரிஞ்சவங்களாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வாங்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப ரகசியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும். இது ஏன் நம்ம வாங்காம போகணும்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். காரணம், அவங்க உங்களை முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை கரெக்டாக பின்பற்றுறவங்க நல்லா இருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை மட்டும் அந்த 3 உப்பையும் நம்ம என்றைக்குமே மிஸ் பண்ணக்கூடாது. அதை ஆழமாக யோசித்து பாருங்கள். அது உங்களுடைய அழகான வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். தடையே இருக்காது, முடை இருக்காது. நீங்கள் ஒன்றுமே கிடையாது. எங்கேயும் கேஷ் பாக்ஸில் இருக்கீங்களா, இந்த 3 உப்புலையும் கலந்து தண்ணி எடுத்து ஒரு துணியை வச்சு டிப் பண்ணுங்கள். அந்த கேஷ் பாக்ஸ் அதை வச்சு தொடங்க, பூஜை ரூம் அதை வச்சு தொடங்க, பூஜை மெழுகுங்க, வீடை மாப் பண்ணுங்கள், நீங்கள் குளிங்க, பசங்களுக்கு குளிக்க வைங்க, உங்களுடைய வாகனங்களை க்ளீன் பண்ணுங்கள். எங்கேயும் நெகட்டிவிட்டி இருக்குதா, இந்த 3 உப்பையும் பயன்படுத்தி நீங்கள் அதை வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே தெரியும். அடுத்த ஒரு வாரத்துலேருந்தே உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று உங்கள் வீடு வெளிச்சமாகும், உங்களுடைய உயிர்க்கூடு வெளிச்சமாகும், உங்களுடைய சிந்தனைகள் வெளிச்சமாகும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மிக மிக குறைந்து உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா, அது வெளி உலகத்திற்கு வரும். ரொம்ப அழகாக ரீச் பண்ணுவீங்க. மிகப்பெரிய டவர் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த 3 உப்புக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இது எல்லாத்துக்கும் புரியணுங்கிறதுக்கு தான் இவ்வளோ டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த 3ஐயும் மிஸ் பண்ண வேண்டாம். வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இந்த 3 உப்பு உங்கள்கிட்ட இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிள், இந்த 3 உப்பையும் லைட்டாக மடித்து வச்சுட்டு உங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு போங்க, காரிய சித்தியாகும். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி போகக்கூடிய தடைகளை உடைத்து விட்டு போய்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு அன்பு பொங்கும். உங்களை யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. ஏமாத்துறவங்க ஏற்ற மாதிரி வந்தால் கூட காரணம் செய்ய ஏன்டா அவங்கள்ட்ட போய் நம்ம ஏமாற்றணுன்ற ஒரு மனமாற்றம் இருக்கும். மனப்பிதற்றல் இருக்காது, எதிரி இருக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே இந்த 3 உப்பு நம்ம பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ லைட்டாக ஒரு டப்பாவில் போட்டோ இல்லை மடித்து வச்சு பாருங்கள். உங்களுக்கே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கூட இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.